Hello friends, welcome to government job ideas. So கிராம ஊராட்சி ஆஃபீஸில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மூணு விதமான டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்கும். ஸோ போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து கூகுள் ஃபார்ம் தான் கொடுத்துருக்காங்க, அதுலேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் தேர்ட்டி மேக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ கிராம ஊராட்சி ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அதாவது ஊராட்சிகளுக்கான மாவட்ட வளமைய அலுவலருங்கிற கேட்டகரி, அதுக்கப்புறம் கன்னி உதவியாளர் கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் வட்டார வளமைய பயிற்றுனருங்கிற கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் மூணு கேட்டகரிக்குமே வந்து தனித்தனியாக வந்து உங்களுக்கு கூகுள் ஃபார்முக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது டிஆர்சிபி ஃபேக்கல்ட்டினா இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்னா இந்த லிங்க்கு. ஸோ பிஆர்சிபி ட்ரைனருக்கு வந்து பாருங்கள் இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, கூகுள் ஃபார்ம் தான். ஸோ இதை நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க பாரு, ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸில் நீங்கள் நேரில் போயும் கேட்டுக்கலாம். அப்படி இல்லைனா தொலைபேசி எண் உங்களுக்கு மொபைல் நம்பர் இருக்குது, இமெயில் ஐடி இருக்குது. இந்த நம்பருக்கு இமெயிலில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பாருங்கள் தேர்ட்டி மே தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து எப்படி வந்து உங்களுக்கான தேர்வு நடைமுறை வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். தகுதி, உங்களோட கல்வி தகுதி, அதுக்கப்புறம் முன் அனுபவம் இருக்குதுன்னா அதுக்கான இது அடிப்படையில் வந்து உங்களுக்கு எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பகுப்பாய்வு திறன்கள், உங்களுக்கு ஸ்கில்லெல்லாம் வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நேர்காணல், உங்களுக்கு நேர்முக தேர்வு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஷார்ட்லிஸ்ட் பண்ணுவாங்க. மற்றபடி உங்களுக்கு எக்ஸாமோ ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இதில் வந்து பாருங்கள் பணியமர்த்தப்படும் இடம்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஆர்சிபி ஃபேக்கல்ட்டிக்கு வந்து பாருங்கள் மாவட்ட ஊராட்சி அலுவலகம் தென்காசி மாவட்டத்தில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கும் வந்து பாருங்கள் தென்காசி மாவட்டத்தில் தான் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் பிஆர்சிபிக்கு வந்து பாருங்கள் பத்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வட்டாரத்தில் ஒருவர் வீதம் பத்து மா வட்டாரங்களில் வந்து பணியமர்த்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து கல்வி தகுதினா வட்டார வளமைய பயிற்றுனருக்கெல்லாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க கேட்டிருக்கூடிய இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து இருக்கணும். பதினஞ்சாயிரரூபா வந்து சேலரி வந்து வரும். கணினி உதவியாளர் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள், ஸோ எனி டிகிரி நீங்கள் முடிச்சுட்டு டிடிபி முடிச்சிருக்கணும். இதுக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரரூபா வந்து சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள் ஊராட்சிகளுக்கான மாவட்ட வளமைய அலுவலருக்கெலாம் வந்து எம்எஸ்டபிள்யூ எம்ஏ நீங்கள் முடிச்சு எம்பிஏ முடிச்சிருங்க அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க கேட்டிருக்கூடிய இதில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஐ ஐம்பதாயிரரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ தற்காலிகமான அடிப்படையில் தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.